என்ன வந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் சொல்ல தகுதியானவர் என் தகப்பன் மாத்திரமே நீ எதிர்பார்த்த இடத்தில் ஏமாற்றம் வந்தாலும் எதிர்பாராத உனக்கு ஒரு அற்புதம் கத்தரால் நடக்கும் இன்றைக்கு உங்களை சுற்றி யாருமே இல்லை என்ன பண்ணுவேன் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க இன்று தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார் பலன் கொண்டு திடமனதாய் திகையாதே கலங்காதே நீ போகும் இடமெல்லாம் உன் தெய்வனாகிய கத்தர் உன்னோடு இருக்கிறார் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது பர்வதங்கள் எரிசிலைமை சுற்றிலும் இருக்குமா போல் கத்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார் இன்றைக்கு நீங்க தனியா இல்லைங்க ஏன்னா உங்களை சுற்றி கத்தர் இருக்கிறார் நீர் எனக்கு மறைவிடமாய் இரு இருக்கிறீர் என்னை நீர் இக்கட்டுக்கு விளக்கி காத்து ரச்சன்ய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் அப்படிங்கிற இந்த வசனத்தை விசுவாசியுங்க பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது இன்றைக்கு நீங்க ஏசப்பாக்கு பயந்து அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு கிருபையை அளிக்கிறார் இப்ப என்னென்ன வசனங்களை சொல்லி ஜபிக்கலாம் நீங்க ஏசப்பா கிட்ட சொல்லுங்க கத்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர் யாருக்கு பயப்படுவேன் கத்தர் என் ஜீவனின் பலனானவர் யாருக்கு அஞ்சுவேன் நீங்க யாருக்கும் இனிமேல பயப்படவும் வேண்டாம் அஞ்சவும் வேண்டாம் ஏன்னா கத்தர் உங்களுக்கு வெளிச்சமும் இரட்சிப்புமானவர் என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே உங்களுடைய முகத்தையே தேடுவேன் கத்தாவேன்னு சொல்லி ஜெபிங்க கத்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பாரிசத்தில் இருக்க படியால் நான் அசைக்கப்படுவதில்லை சொல்லுங்க கத்தாவே முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்ன சொல்லி நடக்கிற வழியை அகலமாக்கினீர் அப்படின்னு சொல்லி இப்படி நீங்க சொல்லி ஜெபியெபிக்கும் பொழுது உங்களை பார்த்து தேவன் தருகிற வாக்கு தத்தங்கள் நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உண்மேல் புரளுவதில் உன் வழ உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார் துன்மார்க்கனுக்கு அநேக வேதனை உண்டு கத்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் கத்தரின் ஆசிர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அதனோடு அவர் வேதனையை கூட்டார் இன்று உங்களை பார்த்து தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தம் கலங்காதீர் அதிசீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபதிரவம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும்